அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான சாதகமான நாள். இது உங்களின் கடின உழைப்பின் மூலம் சாத்தியமாகும். பணியாற்றும் திறமைகளை உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். உங்கள் துணையிடத்துல ஒற்றுமையாக இருப்பீங்க. இதனால் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படும். உங்கள் துணைக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாராத பணவரவு காணக்கூடிய ஒரு நாள். இதனால் உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை சிறப்பாகலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணியிடத்துல சில சவால்கள் நிறைந்திருக்கும். சிறப்பாக திட்டமிட்டு பணியாற்றினால் உங்களுடைய செயல்திறனில் சிறப்பான நிலையில இருக்கு. மனக்குழப்பத்துடன் காணப்படுவீங்க. இதனால் ஆரோக்கியமற்ற மனநிலையும் வேதனையும் உங்களுக்கு காணப்படும். பிரார்த்தனை மற்றும் இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பதட்டமான மனநிலை உங்கள் துணையிடத்துல காண்பிப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண வரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். பிரியமான ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய வருத்தங்களை ஒதுக்கி தள்ளுங்கள். அமைதியாக இருக்க வேணும். வெற்றிக்கான முயற்சியை நீங்க எடுக்க வேணும். செயல்திறன்ல அதிருப்தி காணப்படும். அதிக பணிகளை கையால முறையாக நீங்க திட்டமிட வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு பாதிக்கப்படும். நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய வகையில இருக்கு. சேமிப்பு கடினமானதாக காணப்படும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. உங்களுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சிறிய முயற்சியில பெரிய விஷயங்களை நீங்க சாதிப்பீங்க. உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். முக்கிய சந்திப்புகளை பங்கு பெற நேரிடலாம். மேலதிகாரிகள் இந்த சந்திப்புல உங்களுக்கு பங்கு பெறக்கூடிய ஒரு முறை உங்களுடைய கருத்து மற்றும் தகவல் பரிமாற்றம் கண்டு ஈர்க்கப்படுவாங்க. உங்க துணையிடத்துல நட்புடன் நீங்க பழகுவீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. கடின உழைப்பு மற்றும் முயற்சி மூலம் பணவரவு காணக்கூடிய ஒரு நாள்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளை வெற்றிக்காக நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேணும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியும் ஏற்படுத்தும். மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. அவர்களால் சில தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேணும். இதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த இயலும். தேவையற்ற செலவுகள் அதிகமாக காணப்படும். இதனால் உங்களுக்கு பணம் அதிகமாக செலவாகும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டப்படாமல் சமநிலையோடு இருக்க வேணும். உங்களுடைய வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய தடைகளை நீங்கள் நம்பிக்கையோடு சமாளிக்க வேணும். அதிக பணிகள் காணப்படும். உங்களால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படலாம். இந்த சந்திப்பில் கலந்து கொள்வதில் மும்பரமாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் சிறு பிரச்சனைகள் காரணமாக தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இதன் மூலம் நல்லுறவை ஏற்படுத்தலாம். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் குறைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேணும். அதிக செலவுகள் காணப்படலாம். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும். பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய சூழ்நிலையில நீங்க விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேணும். தியானம் மேற்கொள்வது சிறந்த பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். நம்பிக்கை அணுகுமுறை நீங்க மேற்கொள்ள வேணும். அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்துல முடிக்க முறையாக நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேணும். உங்க துணையுடனான உறவுல நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு இருக்கு. பணத்தை கவனமான முறையில கையாள வேணும். தலைவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த போக்கு சிறந்த பயனளிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க கொண்டு வருவீங்க. பணிகளை குறித்த நேரத்துல நீங்க முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல இனிமையான தருணங்களை நீங்க அனுபவித்து மகிழ்வீங்க. இருவரும் பரஸ்பர கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும் காரணத்தினால பயனுள்ள முதலீடுகளை செய்ய நினைப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படலாம். முன்னேற்றத்திற்கான நேரம் செலவு செய்யக்கூடியதாகவும் மென்மையான பேச்சு உங்களை வெற்றிக்கு சாதகமாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிட சூழல் நல்ல ஒரு பலனளிக்கும் வகையில சாதகமாக இருக்கு. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்துல நீங்க முடிப்பீங்க. வேலை தொடர்பான பயணம் உங்களுக்கு நல்ல பலனளிக்கும்.
இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான சூழல் காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணவரவு அதிகமாக காணப்படும். சிறிய கடன் வகையில இன்று பணவரவு பெறுவீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாகவும் மன உறுதி காரணமாகவும் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல மாற்றங்கள் தரக்கூடிய வகையில இருக்கு. கோவில் சென்று நீங்கள் பிரார்த்தனை செய்வதும் நல்லது. இதன் மூலம் அமைதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். முறையாக திட்டமிட்டு ஒழுங்கமைத்த முறையில் நீங்கள் சிறப்பாக பணிகளை கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்துல தகவல் பரிமாற்ற சிக்கல் காணப்படும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் செலவுகள் அதிகமாக இருக்கு. தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழில்களை நீங்கள் முறையாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேணும். கவலையுடன் காணப்படுவீங்க. இதனால் சிறப்பாக செயலாற்ற முடியாத ஒரு நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால சிறப்பாக பணியாற்ற இயலாது. முறையான திட்டமிட்டால் பணிகளை நீங்கள் சிறப்பாக கையாளலாம். உங்கள் துணையிடத்துல மன உறுதி குறைந்து காணப்படும். இதன் மூலம் உங்கள் துணையிடத்துல இதை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி மூலம் முன்னேற்றகரமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தகுந்த க தகுதி காரணமாக இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உற்சாகமான போக்கை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் அன்பான தருணங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். இதனால் இனிமையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படும். சேமிப்பு அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறந்த முறையில் ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. பன்னிரெண்டு ராசியில நீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.